நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பூரில் வந்து நடிகர் அஜித் அவரோட ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. அதை பற்றியும், அடுத்த விஷயம் என்னென்னா, அஜித் வந்து ஏன் அவரோட ரசிகர் மன்றத்தை வந்து கலைச்சாரு அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து திருப்பூரில் வந்து நாங்கள் அஜித் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் இவங்க உண்மையாலுமே பார்த்தோம்னா வெறும் அஜித் ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது. இவங்க வந்து நிறைய கட்சியில் ஆல்ரெடி வந்து இருக்கவங்க, உறுப்பினராக இருக்கவங்க. இவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து போயிட்டு பாஜகவில் இணைஞ்சிருக்கிறதா வந்து வந்து சொல்லியிருக்காங்க. நார்மலாக வந்து இவங்க இணைஞ்சிருக்காங்கன்னா யாருமே அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக பேச மாட்டாங்க. அதனால அஜித் அப்படின்ற ஒருத்தரோட பேரை யூஸ் பண்ணி இவங்க எல்லாரும் போயிட்டு அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதனால உண்மையாலுமே அஜித் ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வந்து கோவமா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க திருப்பூர்ல இவங்க யாருன்னே தெரியாது, அஜித் சாரோட பேரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டிக்காக போயிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. பாஜகன்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றது தெரியல. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இந்த மாதிரி அஜித் சாரோட பேரை யூஸ் பண்ணி இவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக வந்து அஜித் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ வந்து நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். என்னன்னா, அஜித் வந்து ஏன் ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போவோம். 2010 என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா வந்து 2011 அந்த டைம்ல வந்து எலெக்ஷனுக்கான கேம்பெயின் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு குறிப்பிட்ட ரசிகர் மன்றம் மட்டும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து இந்த ஒரு இன்னொரு கட்சியோட தலைவர்னு அப்போ சொல்ல முடியாது, அந்த கட்சியில வந்து முக்கியமானவர், அப்போ முக்கியமானவராக இருந்தார், இப்போ வந்து தலைவர் ஆயிட்டாரு. அவரை போய் மீட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே வந்து இந்த மாவட்டத்தோட அஜித் ரசிகர் மன்றத்தில் இருக்கோம், நாங்கள் எல்லாருமே வந்து உங்கள் கட்சியில் சேர்றோம் அப்படின்னு சொன்ன ஒரு நியூஸ் வந்து அது எப்படி பரவுச்சுன்னா, அஜித் ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாருமே வந்து எங்கள் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பேர் வந்து அப்போ வந்தது. இதனால இது வந்து பயங்கர ஒரு டாப் நியூஸாக அப்போ இருந்தது. அதில் வந்து அஜித் வந்து டென்ஷன் ஆகி தான் வந்து ரசிகர்கள் வந்து எனக்கு ரசிகர்களாக மட்டும் இருந்தால் போதும், இந்த மாதிரி வந்து எனக்கு பிரச்சனை வந்து கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் வந்து கலைச்சது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ரசிகர் மன்றத்தை வந்து ஏன் அஜித் கலைச்சாரு அப்படின்றதுக்கு வந்து ஒரு காமெடியான ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு யூடியூப் சேனல் தான். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி வந்து அஜித்தை பார்க்க வந்து ரசிகர்கள் எல்லாம் போயிருந்தாங்களாம். அப்போ வந்து அஜித் வந்து லேட்டாக வந்தாராம். லேட்டாக வந்ததுனால கடுப்பான ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், வந்து இந்த மாதிரி உங்களுக்கு போஸ்ட் அடிக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் நீங்கள் இதுக்கு என்ன காசு பண்ணி தந்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவர் கண்ணு முன்னாடியே அந்த போஸ்டர்லாம் கிழிச்சு போட்டு திட்டினாங்களாம். இதனால வந்து அஜித் வந்து உள்ளே போயிட்டு உள்ளே வந்த உடனே வந்து ரசிகர் மன்றத்தில் நான் கலைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அஜித் சொன்னாராம். இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் தான் வந்து பரப்புறாங்க அப்படின்றது தெரியல. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி அவருக்கு பிடிக்காத ஒரு கட்சியில போயிட்டு இவங்களோட ரசிகர்கள் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து நிறைய பேர் போய் இணைஞ்சதுனால தான் அவர் வந்து அந்த ரசிகர் மன்றமே அவருக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கலைச்சாரு.
இன்னைக்கு அஜித் வந்து கோவப்பட்டு அந்த அறிக்கை விட்டதுக்கான ரீசனும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். இந்த அஜித் வந்து இன்னைக்கு விட்ட அறிக்கை நீங்கள் இன்னும் படிக்கலைன்னா மிஸ் பண்ணாமல் படிங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அஜித் எவ்வளோ பிடிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் அஜித் மேலே மரியாதை வச்சிருந்தாலும் சரி, இந்த அறிக்கையை படிங்க. அந்த மரியாதையும் அன்பும் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.